ஹாய் பாஸ், சித்தி சீரியல் நீனா ஞாபகம் இருக்கா? நாயகன் கமலஹாசனின் மகளா இப்போது என்ன செய்கிறார் தெரியுமா? வாங்க வீடியோவை முழுமையாக காண்கலாம். அதாவது தமிழ் சினிமாவில் எத்தனையோ போர் குழந்தை நட்சத்திரமாக அறிமுகமாகி பின்னர் பல முக்கியத்துவங்கள் கதாபாத்திரங்களும் நடித்து வந்தனர். அதன்படிதான் நடிகை நீனாவை உங்களுக்கு ஞாபகம் இருக்கிறதா? அந்த வகையில்தான் நாயகன், கேளடி கண்மணி போன்ற படங்களின் மூலம் குழந்தை நட்சத்திரமாக அறிமுகமானவர்தான் நீனா ஆவார். அதைத் தொடர்ந்தான் 1994ஆம் ஆண்டு வெளியான விடுகதை திரைப்படத்தின் மூலமாகத்தான் நடிகை நீனா மக்களிடையே கவனம் பெற்றாராம். இது தவிர அஜித் நடிப்பில் வெளியான ராசி மற்றும் விஜய் நடிப்பில் வெளியான காலமெல்லாம் காத்திருப்பேன் போன்ற படங்களிலும் முக்கிய வேடத்தில் நீனா நடித்துள்ளாராம். இதற்குமே மேலாக காத்தால் திரைப்படம் இவருக்கு பெரும் பெயரை ஏற்று தந்ததாம். இதில் ஏற்று நடித்த பாத்திரம் அதிகப்படியான ரசிகர்களை நீனாவை கொண்டு சேர்த்ததாம். குறிப்பாக பெண்கள் விரும்பும் ஒரு கதாபாத்திரத்துக்கு கண்ணாத்தாள் திரைப்படம் நீனா நடித்திருப்பது பெரும் விஷயமாக கருதப்படுகிறதாம். சினிமாவில் தொடர்ச்சியாக வாய்ப்பு வராததால் தொலைக்காட்சி சீரியல் பக்கம் தனது கவனம் செலுத்தியதாகவும் நீனா திசை திருப்பினாராம். இதில் தான் சித்தி, அண்ணாமலை போன்ற தொடர்களிலும் ரசிகர்களே ஹிட்டாக சினிமாவை தாண்டி மேலும் பலருக்கு நீனாவை அறிமுகம் செய்ததாம். பின்னரோ நீனாவோ சினிமா மற்றும் சின்னத்திரை ஆகியவற்றிலிருந்து படிப்படியாக நடிகை மீனா விலகி தொடங்கினாராம். அந்த வகையில் தான் கடந்த 2004ஆம் ஆண்டு திருமணம் செய்து கொண்ட நீனா அதற்கடுத்து ஆஸ்திரேலியாவில் செட்டில் ஆகிவிட்டார் என்று கூறப்படுகிறதாம். இந்நிலையில் தான் நடிகை நீனா தனது குடும்பத்துடன் இருக்கும் புகைப்படம் ஒன்று இணையதளத்தில் வைரலாகி பெரும் பரவலை ஏற்படுத்துகிறதாம். மேலும் இது போன்ற வீடியோக்களை தெரிந்து கொள்ள நமது சேனலை மறக்காமல் சப்ஸ்கிரைப் செய்து கொள்ளவும். நன்றி, வணக்கம்.